தொகுதிகள் மறுசீரமைப்பு வரும் பொழுது அதனால தமிழகத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் யாரோ முதலமைச்சருக்கு சொன்னாங்களாமா யாரும் எனக்கு தெரியாது யாரோ முதலமைச்சருக்கு டெல்லியிலேருந்து சொன்னாங்களாமா எட்நூத்தி சில்ற சீட்டு தான் எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூன்று லோக்சபா அது எட்நூத்தி சில்ற சீட்டா அதிகமாகும் அதுல தமிழ்நாட்டுக்கு நியாயமா இருபத்தி ரெண்டு சீட்டு வரும் வரணும் ஆனால் பத்து தான் வரும்னு யாரோ முதலமைச்சருக்கு சொன்னாங்களாமா அது யாரும் எனக்கு தெரியாது அந்த மனுஷன் யாரும் நான் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் செகண்ட் மத்திய அரசு எங்கேயும் கூட தொகுதி மறுசீரமைப்புன்னு எங்கேயுமே சொல்லல அதற்கு வந்து ஃபர்ஸ்ட் சென்சஸ் நடத்தணும் மக்கள் தொகை எடுக்கணும் மக்கள் தொகை மட்டுமே மறுசீரமைப்புக்கு பயன்படுத்துவோமா அப்படின்னு தெரியாது பயன்படுத்த போவது கிடையாது இதை ஒரே நிமிஷம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கிறதுனால ஒரு சின்ன வீடியோவை மட்டும் நான் உங்களுக்கு நான் பிளே பண்றேன் முதலமைச்சர் உண்மையாலுமே என்னை பொறுத்தவரை எப்படி அமெரிக்க ஜனாதிபதி அடிக்கடி ஒரு டாக்டரை கூப்பிட்டு மென்டல் ஸ்டேட்டை செக் பண்ணுவாங்க அமெரிக்க ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுல ஒரு முறை மென்டல் ஸ்டேட்ட செக் பண்ணுவாங்க தவறா சொல்ல முதலமைச்சரை பத்தி ஒரு மருத்துவர் சர்டிஃபை பண்ணி டாக்குமெண்ட வெளியிடுவாங்க அமெரிக்கன் பிரசிடென்ட் ஃபிட் டூ லீட் அமெரிக்கா எனக்கு முதலமைச்சருடைய அந்த முகநூல் பதிவை பார்த்த பிறகு எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு முதலமைச்சர் அவர்கள் ஃபிட் டு லீட் தமிழ்நாடா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கிருக்கு யாரும் சொல்லாதப்ப அதை பத்தி யாரும் பேசாதப்ப அதை பற்றி யாரும் கருத்து சொல்லாதப்ப எதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடணும் இது பிரதமர் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசுற வீடியோ நான் பிளே பண்ணிட்டு சொல்றேன் நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்தில் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ் வந்து தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசுறாங்க அந்த மாடல்ல மறுசீரமைச்சா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு குறைந்தபட்சம் நூறு சீட் காணாம போயிடும் அதை நான் ஏற்கவில்லை இது பிரதமர் பேசுறார் நரேந்திர மோடி அவர்கள் ஆந்திரா தெலங்கானால பேசும்போது சொல்றாங்க அந்த வீடியோ நான் ஷேர் பண்றேன் காங்கிரஸ் மாடல் ஆப் டீலிமிட்டேஷன்ல நூறு சீட்டு தென் மாநிலங்களுக்கு காணாமல் போயிடும் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் எதற்காக காங்கிரஸ் புரளி பரப்புறாங்க இது லோக்சபா அப்ப லோக்சபா எலெக்ஷன் அப்ப எதற்காக காங்கிரஸ் கட்சி புரளி பரப்பணும் இது பிரதமர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக சொல்லி இருக்கக்கூடிய கருத்து அப்படி இருக்கும் பொழுது பிரதமர் அவர்களோ பாரதிய ஜனதா கட்சியோ என்டிஏ அல்லது பாராளுமன்றத்துல நம்முடைய பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரோ யாருமே தொகுதி மறுசீரமை பத்தி பேசல எதற்காக முதலமைச்சர் அந்த கபட நாடகத்தை அரங்கேற்றணும் எதற்குனா அவர்கள் மூன்று மொழி கொள்கையிலே தோற்று விட்டார்கள் இப்ப மாடி மாற்றணும் தமிழ்நாட்டுல பொதுமக்கள் யாருமே சப்போர்ட் பண்ணல டிஎம் கே ஒரு நாலு பேர் மட்டும் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு அங்கங்க சுத்திட்டு இருக்கிறாங்க அதுலயே சங்கரன் கோயிலில் காமெடி என்னன்னா அந்த பெயிண்ட் அடிக்க போனவங்களுக்கு ஹிந்தி இங்கிலீஷ் தெரியல அவன் போய் இங்கிலீஷ்ல பெயிண்ட் அடிக்கிறான் அதனாலதான் டிஎம்கே தொண்டர்களை சொல்றேன் தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வாங்க இன்னொரு டிஎம்கே தொண்டர் சொல்றாரு ஆனா இங்கிலீஷ் மேல இருக்குனே இது ஆனா ஹிந்தி மேல இது இங்கிலீஷ் அதுக்கப்புறம் இங்கிலீஷ் பெயிண்ட் அடிச்சுட்டு ஹிந்தி பெயிண்ட் அடிக்கிறாங்க இதுதான் இன்னைக்கு டிஎம்கேல இந்த பெயிண்ட் டப்பாவை தூக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலைமைதான் இதையெல்லாம் பார்த்துட்டு முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டாரு ஓ இந்த மூன்று மொழி பிரச்சனை நம்ம பேசினா மக்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க இது அப்படியே மடை மாற்றி சம்பந்தமே இல்லாம தொகுதி மறுசீரமை பத்தி பேசலாம் அதனால இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் ஏன்னா முதலமைச்சர் அரசியல் பிரமாண சட்டத்துல சத்திய பிரமாணம் பண்ணி வந்திருக்கிறாங்க முதலமைச்சருடைய முக்கியமான வேலை வந்து மக்கள்கிட்ட பயத்தை ஏற்படுத்தக்கூடாது மக்கள்கிட்ட அமைதி ஏற்படுத்துறதுதான் முதலமைச்சருடைய முதல் வேலை ஆனா நம்ம முதலமைச்சர் எதற்காக பயத்தை ஏற்படுத்துறாங்க இங்கே பாரதிய ஜனதா கட்சி இருக்கு பிரதமர் மோடி அவங்க இருக்கும் பிரதமர் மோடி அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்கிறாங்க தென் மாநிலங்களுக்கு இந்தியாவில எந்த மாநிலங்களுக்கும் பாதிப்பு வராது ஏன் முதலமைச்சர் மறைக்கிறாங்க அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள்தான் இரண்டாயிரத்தி ஒன்றுல வர இருந்த மறுசீரமைப்ப அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒத்தி வச்சு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி வந்துச்சு அது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி ஒண்ணுல தொகுதி மறுசீரமைப்பு பண்ணிருக்கணும் ஆனா வாஜ்பாய் அவர்கள் இருபத்தி அஞ்சு ஆண்டு ஒத்தி வச்சாங்க அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருது அப்படி இருக்கும் பொழுது எங்களுடைய தலைவர் வாஜ்பாய் அவர்கள் அப்ப என் டி ஏ பிஜேபி நாங்கள் அப்ப யாருக்குமே பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒத்தி வச்ச நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதற்கு மறுபடியும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவோம் அதனால முதலமைச்சர் இது உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இது மிக மிக தவறு ஒரு முதலமைச்சரே பொய் சொல் டைம் ஒரு முதலமைச்சருடைய சொன்னார்கள் கேட்டேன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது இதான் நெம்பர் தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ரெண்டு வரணும் பத்து தான் வருது அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் யாரு சொன்னாங்கன்னு சொன்னா அனைத்து கட்சி கூட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி பங்கேற்கும் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நீங்க போகணும்னா முதலமைச்சர் சொல்லணும் இவங்க சொன்னாங்க பார்லிமெண்ட்ல சொன்னாங்க பிரதமர் சொன்னாங்க அல்லது ஒரு டாக்குமெண்ட் என் கை கிடைச்சது எதுவுமே இல்லாம அனைத்து கட்சி கூட்டத்துல போய் டீ காஃபி பஜ்ஜி சாப்பிட்டு வர அதனால எங்களால் முதலமைச்சருக்கு அந்த டீ காஃபி பஜ்ஜி செலவு வேண்டாம் நாங்க நினைக்கிறோம் ஒருவேளை முதலமைச்சர் மனசை மாத்தி மார்ச் நாலாம் தேதிக்கு முன்னாடி இல்ல இப்படித்தான் தகவல் வந்துச்சுன்னு சொன்னாங்கன்னா நாங்க ரீகன்ஸ்டர் பண்றோம் அதனால் தயவு செய்து இது முட்டாள்தனம் இன்னைக்கு முதலமைச்சர் மடையை மாற்றி மூன்று மொழி கொள்கை விஷயத்திலிருந்து அப்படியே மாத்தி தொகுதி மறுசீரமைப்பு போறது கண்டிக்கிறோம் அழகல்ல என்பதை தாழ்மையுடன் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவிச்சுக்கொள்ள அண்ணே நல்லா நீங்க புரிஞ்சுக்கண்ண மறுசீரமைப்பு வரும் பொழுது தமிழகத்திற்கு பிரச்சனை இல்லாம கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு மறுசீரமைப்பு வந்துதான் ஆகணும் ஏன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல பண்ணும் கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தை எடுத்துக்கலாங்க லட்சம் பேருக்கு ஒரு எம்பி வந்து ஆண்டுகளுக்கு ஒரு தான் தொண்ணூறு சதவீத வாக்காளர்கள் அஞ்சாண்டுகளுக்கு ஒரு முறை பிரச்சார வண்டியில தான் மக்கள் பாக்குறாருல காமன்ஸ் ஆறுநூத்தி ஐம்பது எம்பி இங்கிலாந்து போனீங்கன்னா எட்ட கோடிங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை இருக்கக்கூடிய யுனைடெட் கிங்டம் அதாவது இங்கிலாந்து வேல்ஸ் ஸ்காட்லாந்து இதெல்லாம் சேர்ந்த ஒரு நாடு அறுநூத்தி ஐம்பது எம்பி இருக்கிறான் ஒரு எம்பிக்கு சராசரி அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேர் இருக்காங்க இந்தியால நிச்சயமாக எம்பிக்கள் அதிகமான எந்த மாற்று கருத்துல ஆனா எம்பிக்கள் அதிகமாகறதுனால இல்ல யூபிக்கு வந்து அதிகமாயிட்டாங்க பீகாருக்கு டிஸ்பிரபோஷ் ரேட்டா அதிகமாயிட்டாங்க தமிழ்நாடு தான் அதிகமா இருக்கும் அதை யாரும் ஏற்றுக்கொள்ள போவது கிடையாது அதுக்கு சொல்யூஷன் நாங்க கொடுக்கறோம் பிரதமர் அவர்கள் தெல்ல தெளிவா சொல்லிக்கார் என்ன சொன்னாருங்கன்னா காங்கிரஸ்னுடைய மாடல்னா என்ன மக்கள் தொகையை அடிப்படையாக வைத்து வரையறுக்கக்கூடிய மாடல் தான் காங்கிரஸ் மாடல் அதுல பண்ணணும்னா தென்னிந்தியாவுக்கு நூறு சீட்டு கம்மியாகும் பிரதமருடைய வீடியோ உங்களுக்கு அனுப்புற நீங்க பாருங்க உடனே சோ நாங்களே அந்த மாடலுக்கு ஒத்துக்கலைன்னு பிரதமர் தேர்தல் பிரச்சாரத்துல சொன்ன பிறகு அந்த மாடலத்தான் பிரதமர் கொண்டு வர்றாங்க அப்படின்னு இன்னைக்கு முதல்வர் சொல்றாருன்னா அது பச்ச பொய் தானே அதனால கண்டிப்பா அதிகரிக்கும் அதிகரிக்கணும் காலத்தினுடைய கட்டாயம் ஆனா தமிழகத்திற்கு பிரச்சனை இல்லாம கொண்டு வருவது எங்களுடைய கடமை பிரதமரிடைய கடமை அது நிச்சயமா நடக்கும் அண்ணா அறிவிப்பு யார் கொடுத்தாங்க அண்ணே அதாவது ஒரு ஒரு முதல்வரா உட்கார்றீங்கன்னா அண்ணன் ஒரு முக்கியமான ஜர்னலிஸ்ட் இது சொன்னாங்க இது நடக்குது அப்படின்னா நான் போய் பதில் சொல்லலாம் நான் சொன்னது பிரதமர் இத பத்தி கொடுத்த பதிலே உங்க முன்னாடி சொல்லிட்டேன் பிரதமர் அவர்கள் காங்கிரஸ் மாடல்ல நடக்காதுன்னு என்ன மக்கள் தொகை அடிப்படையில நடக்காதுன்னு பிரதமர் சொல்லிட்டாரு அப்படி பண்ணீங்கன்னா தென்னிந்தியாவுக்கு நூறு சீட்டு கம்மியாகும் நார்த் இந்தியாவுக்கும் சவுத் இந்தியாவுக்கு ப்ரொபோஷனேட்டா அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் கிளாரிஃபை பண்ண யாரு அவருக்கு சொன்னா அந்த விசித்திர மனுஷனை நானும் சுத்தொழாயிட்டு இருக்கேன் யார் அவருக்கு போன் பண்ணி தூக்கத்துல அதிகாலையில யார் சொன்னாங்க யாருமே சொல்லல அப்படி இருக்கும் பொழுது மும்மொழி கொள்கையிலே அவர்கள் தோற்று விட்டார்கள் என்பதை டைவர்ட் பண்றதுக்காக எதற்காக முதலமைச்சர் அவர்கள் புதுசா அதை கையெடுத்தாரு அண்ணே பிரச்சனை வரும்போது பேசிக்கோன நாங்க சொல்லத்தானே போறோம் ஒரே நாடு ஒரே தேர்தல் அண்ணே ஒரே நாடு ஒரே தேர்தல் உங்களுக்கு சொன்னோமா எப்படி கொண்டு வருவோம்னு சொன்னம்மா அது வரைக்கும் என்ன பயிர்ந்துக்கிட்டீங்க ஐயோ ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தா இந்த அற்புதமான திமுக ஆட்சியை ஒரு வருஷம் இந்த மக்களுடைய முகத்துல அமைதி போயிருமோ அப்படின்னுலாம் திமுக பயந்துட்டு இருந்தாங்க நாங்க சொன்னோமுல்ல நேரம் வரும்பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்ப வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்றம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த பாராளுமன்றம் முடிவுக்கு வரும் பொழுது ஒரே நாடு ஒரே தலை அப்படின்னா இன்னைக்கு பாராளுமன்றம் இப்ப இருக்கக்கூடிய பாராளுமன்ற ஐந்து ஆண்டுகள் முடிந்து அடுத்த பாராளுமன்ற ஐந்து ஆண்டுகள் முடிந்தால் இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்குல ஒரே நாடு ஒரே தேர்தல் சொன்னமல்ல அது வரைக்கும் முதலமைச்சர் என்ன சொன்னாரு ஐயோ ஒரே நாடு ஒரே தேர்தல் எங்களுக்கு எதிரி ரிப்போர்ட்டை கொடுத்தோம் கமிட்டி அமைச்சோம் கோவிந்த் அவர்கள் தலைமையில முன்னாள் ஜனாதிபதி ரிப்போர்ட் கொடுத்தோம் அது பாராளுமன்றத்துல எம்பி முன்னாடி வைக்கப்பட்டது அதே போல தொகுதி மறுசீரமைப்பு சொல்லும் பொழுது நம்ம சொல்லுவோம் சென்சஸ் எப்ப வரும் சென்சஸ் டேட்டா எப்படி வரும் ஜாகிரபி அடிப்படையில் மக்கள் தொகை மக்கள் நிலப்பரப்பு எக்கனாமிக் பொட்டன்ஷியல் அப்படி இருக்குமா இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படியே ஒன் பாயிண்ட் எயிட் டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணி எல்லா மாநிலத்துக்கும் அப்படியே ஒன் பாயிண்ட் எயிட் ப்ரொபோஷனேட்டா இன்க்ரீஸ் பண்ணலாமா தெரியாது அதற்கு ஒரு கமிட்டி போடுவாங்க பிரதமர் என்ன உறுதி கொடுத்துருக்காங்க நாங்கள் முடிவெடுக்கும் பொழுது காங்கிரஸ் மாதிரி முடிவெடுக்க மாட்டோம் தெளிவா சொல்லிட்டோம் அப்படி இருக்கும் பொழுது வரும் பொழுது எப்படி கொண்டு வருவோம் அப்படின்னு நம்ம தெளிவுபடுத்துவோம் இன்னைக்கு நான் மாண்புமிகு முதலமைச்சர் கேட்கறது அண்ணே உங்களுக்கு யார் சொன்னாங்கன்னு நான் கேட்கறேன் ஏன்னா நீங்க அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்க எங்களுடைய பிரதிநிதிகள் போய் பேசும் பொழுது இவங்க சொன்னாங்க இது ரிப்போர்ட்னா நாங்க பதில் சொல்றது எங்க கடமை எதுவுமே இல்லாம இந்த குருட்டு பூனை விட்டத்துல பாய்ச்சுன்னு சொல்லுவாங்க இந்த பூனை குருடாச்சுன்னா விட்டத்துல பாய்ஞ்சுதாமா அந்த மாதிரி இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் குருட்டு பூனை விட்டத்துல பாய்வது போல பாய்ந்து கொண்டிருக்கும் பொழுது எங்க இருந்து நாங்க பதில் சொல்றதுங்கண்ணா அண்ணே ரெண்டு விஷயங்க தெரியாது ஆனா மறுசீரமைப்பு பண்ணும் பொழுது எல்லா மாநிலத்திற்கும் ஒரே அளவுக்கு அதனால புரிஞ்சுக்கணும் எந்த ஒரு மாநிலமும் டிஸ்அட்வான்டேஜ் ஆகக்கூடாது நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் எடுத்துக்கங்க மணிப்பூர் எடுத்துக்கங்க ஒரு எம்பி இருக்கக்கூடிய மாநிலம் வடகிழக்கு ஃபுல்லா எடுத்துக்கலாம் எம்பிய மொத்தம் பன்னெண்டு பதினாலு பேர் இருக்காங்க சவுத் எடுத்துக்கங்க ஏன்னா பாப்புலேஷன் கண்ட்ரோல்ல நாம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கோம் அதனாலதான் எழுபத்தாறுல நிறுத்தி வச்சோம் அது ஒரு காரணம் ஏன்னா அப்ப பாத்தீங்கன்னா அசாமுக்குள்ள நிறைய பங்களாதேஷ் உள்ள வந்தனால அசாமா காடு கையெழுத்து போட்டோம் அதனால நிறுத்தி வச்சோம் நிறுத்தி வச்சனால இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறுத்தி வைக்கிறோம் அப்ப நம்ம ஒப்பந்தம் போட்டோம் பார்லிமெண்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தோம் அப்ப டூ தௌசண்ட் ஒன்ல வாஜ்பாய இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எக்ஸ்டென் பண்ணாங்க அதனால நாங்கள் சொல்வது பிரதமர் சொல்வது பிரச்சனை இல்லாம அதை கொண்டு வருவோம்னு நம்ம சொன்ன பிறகு கமிட்டி போல பிரதமர் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல அது முதல்ல வருதான்னு நமக்கு தெரியாது ஒருவேளை இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்டன்ட் பண்றாங்களான்னு நமக்கு தெரியாது எதுவுமே தெரியாதப்ப முதலமைச்சருக்கு யார் சொன்னாங்கன்னு தான் நான் கேட்கறேன் டயர் அவுட்டுன்னு கத்தி கம்பு கடப்பாரி கோடாலி பெயிண்ட் டப்பா கரு பெயிண்ட் அதான் நம்ம வசந்தராஜன் சகோதரர் அற்புதமா போட்டிருந்தார் பொள்ளாச்சியில போய் கரும் பெயிண்ட் அழிச்சவங்களுடைய குழந்தைங்க மூன்று மொழி படிக்கிறான் கொடும் அக்யூஸ் நம்பர் ஒன் அக்யூஸ் நம்பருடைய குழந்தை நான் தான் சொன்னேன் ஸ்கூல் பேர் எல்லாம் போடாதீங்க குழந்தை பேர் போடாத அண்ணே ஸ்கூல் பேரு குழந்தை படிக்கிற மூன்றாவது மொழி எல்லாம் போடுறேன் சங்கரன் கோயில் இதே கதை அதனால திமுகவை பொறுத்தவரை அவங்க குழந்தைங்க மூன்று மொழி திமுகவுடைய மொழி போராட்டம் என்ன எங்க குழந்தைங்க மூன்று மொழி உங்க குழந்தைங்க இரண்டு மொழி அதான் மொழி போராட்டம் இவங்க மொழி போராட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்ட கோடி மக்களுக்கும் இரண்டு மொழின்னு பேசல அவங்க குழந்தைங்க மூன்று மொழி படிப்பாங்க மத்தவங்க ரெண்டு மொழி இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா இரண்டு மொழி நாள் இல்லைன்னு சத்திய நடையலா மூன்று மொழி படிச்சு வெளியே போயிட்டார் அவரை பார்க்க மாட்டோமா எத்தனையோ தமிழர்கள் இங்க இருக்கிறாங்க மூன்று மொழி படிக்கிறாங்க அவங்க தமிழ்நாட்டை முன்னேறத்திலையா எத்தனையோ தமிழர்கள் டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் சேர்மன் யாருங்கன்னா அவர்கிட்ட போய் ஐயா சார் மில்லியன் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர் கம்பெனி நடத்துறீங்க ரெண்டு மொழி தான் படிக்கணும்னா ஒத்துக்குவாரா நம்ம தமிழர்களை கொண்டாடுறோம் டிசிஎஸ் டாடா சேர்மனை கொண்டாடுறோம் உலகம் முழுவதும் கொண்டாடுறோம் அவங்கள யாருங்கன்னு அவங்களா ரெண்டு மொழி படிச்சவங்களா இன்னைக்கு ஐஎஸ்ஆர் சேர்மன் நாராயணன் சார் இருக்காரு கன்னியாகுமரி கார் அவர்கிட்ட போய் அண்ணா மூணாவது மொழி தெரியுமா தெரியாதா கொஞ்சமாச்சு ஒரு மலையாளம் பேசுவார் திருவனந்தபுரத்தில் ஐஎஸ்ஆர் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது கொஞ்சமாச்சு ஹிந்தியை இன்னொரு மொழியா பேசுவாங்க என் முதலமைச்சருக்கு இந்த மூன்று மொழி படித்த இந்த சாதனையாளர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியலையா இவங்களும் அமெரிக்கால இருந்து சான் லண்டன்ல இருந்து டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஏன் நானும் மூணு மொழி தமிழ்நாட்டுக்குள்ளே முதலமைச்சருக்கு என் கண்ணு தெரியலையா நீங்களும் நிறைய பேர் கண்ணு தெரியல நாமளும் தமிழ்நாட்டுல வசிக்கிறமல்ல தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு கொஞ்சமோ நஞ்சமோ நீங்கள் நானும் பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம்ல அதனால் இரண்டு மொழி படிச்சுதான் தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னு முதலமைச்சர் சொன்னார்னா

ஒரு குழந்தை நான் வந்து மலையாளம் படிக்கணும் உதாரணத்துக்கு கோயம்புத்தூருக்குள்ள நாலு லட்சம் பேர் மலையாளம் பேசுறாங்க அந்த குழந்தை மூன்றாவது மொழியாக மலையாளம் படிக்கணும்னு சொன்னா அந்த கிளஸ்டர்ல தேர்ட் லாங்குவேஜ் மலையாளமா இருக்கும் அதே கோயம்புத்தூர்ல இன்னொரு பகுதியில கன்னடம் படிக்கணும் மேட்டுப்பாளையம் பக்கத்துல அந்த கிளஸ்டர்ல மூன்றாவது மொழி கன்னடமா இருக்கும் இன்னொரு கிளஸ்டர்ல உருது படிக்கணும் மூன்றாவது மொழி உருதா இது கிளஸ்டர் அப்ரோச் அரசே டிசைட் பண்ண முடியாது முதலமைச்சரே தமிழ்நாட்டுல மூன்றாவது மொழி என்ன என்பதை அவர் தீர்மானிக்க முடியாது இதை பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அந்த கிளஸ்டரில் தீர்மானம் பண்ணி இதை கொண்டு வரோம் நம்பர் ஒன் செகண்ட் உத்தரப்பிரதேசில் ஒன்பதாவது பத்தாவது மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்கு கர்நாடகாவில் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்குது மத்திய பிரதேசில் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு மூன்றாவது மொழியா தமிழ் இருக்கு இவங்க சொல்கிறாங்களே மற்ற எந்த மாநிலத்திலையும் தமிழ் சொல்லி கொடுக்கலாம் அவங்களாம் என்ன வேலை இல்லாமல் ஹிந்திக்காரங்க அங்க மூன்றாவது மொழி படிப்பதற்கு குழந்தைங்களுக்கு தமிழ் வேலையெல்லாம் ஆஃபர் பண்றாங்களா மூன்றாவது மொழிங்கிறது ஒரு லாங்குவேஜ் பேப்பர் ஒரு லாங்குவேஜ் பேப்பர் உங்களுடைய பயிற்று மொழி தமிழா இருக்கு பயிற்று மொழி ஆங்கிலமாக இருக்குது பிசிக்ஸு கெமிஸ்ட்ரி அதெல்லாம் ஜோக்ராஃபி ஹிஸ்ட்ரி ஒரு லாங்குவேஜ் சப்ஜெக்ட் நூறு மார்க் ஒரு பேப்பர் இல்லைங்க அந்த லாங்குவேஜ் பேப்பர் மலையாளம் கன்னடம் தெலுங்கு அந்த மாதிரி இருக்கு என்னுடைய சந்தேகம் என்னன்னா இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி டாக்குமெண்டே இன்னும் முதலமைச்சர் படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு வருது தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதை படிக்கலைங்கிற சந்தேகம் இருக்கு ஏன்னா அவங்க சொல்ற காரணம் நம்மளுடைய புதிய கல்வி கொள்கையில எங்கயுமே அவங்க சொல்ற காரணமே இல்ல ஆனால் அவங்க புதுசா ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்டை படித்தாங்களா இல்ல மத்திய அரசனுடைய டாக்குமெண்ட்டை படிச்சாங்களான்னு சந்தேகம் இருக்கு அவங்க ஸ்கில் இல்லைங்கண்ணா அண்ணா அப்துல் கலாம் ஐயா பல மொழி பேசுவாருங்க ஏன்னா அவர் அடைக்கிறீங்க இந்தியாவுடைய ஜனாதிபதி இந்தியா அப்துல் கலாம் ஐயா படிக்கும் பொழுது ரெண்டு மொழி தான் இருந்துச்சு கலாம் ஐயா படிக்கும் பொழுது ரெண்டு மொழி தான் இருந்துச்சு சென்ட் ஜோசப் ஆமா அதனால மொழிக்கும் சக்சஸுக்கும் என்ன சொல்றேன் மொழி வந்து ஒரு ஆற்றல் உங்களுடைய எபிலிட்டி ஸ்கில் உங்களுடைய விடாமுயற்சி அதுதான் உங்க சக்சஸ் காரணம் மொழி கூட இருந்து ஹெல்ப் பண்ணும் இதே அப்துல் கலாம் ஐயா இல்ல நான் ஹிந்தி பேச மாட்டேன் இந்தியாவுடைய ஜனாதிபதி நான் ஆக மாட்டேனா அவர் எங்க உட்கார்ந்து இருக்கணும் ராமேஸ்வரத்துல தான் உட்கார்ந்து இருக்கணும் இல்ல இல்ல நான் டிஆர்டிஓ நான் ஹெட் பண்ண மாட்டேன் ஏன்னா ஹிந்தி பேசுறவங்க இருப்பாங்க மலையாளம் பேசுறவங்க இருப்பாங்க அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இரண்டு மொழியிலே படித்திருந்தாலும் கூட அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டாங்க வேற மொழியில கம்யூனிகேட் பண்ண நான் இருபத்தேழு வயசுல கன்னடம் படிச்சேன் முப்பத்தெட்டு வயசுல ஹிந்தி படிச்சுக்கிட்டு இருக்கேன் எனக்கு எந்த காலகட்டத்துல எது தேவையோ நான் படிக்கிறேன் நான் படிக்கும் போது ஆஃபர் பண்ணியிருந்தாங்க நான் பக்கத்து மாநிலத்து மொழியை நான் கத்திருப்பேன் ஒரு தெலுங்கோ ஒரு கன்னடமோ ஒரு மலையாளமோ எப்பவோ நான் கத்திருப்போம் ஏன்னா எனக்கு அது எக்ஸ்ட்ரா ஸ்கில் அடிஷனல் ஸ்கில் அதனால முதலமைச்சர் அவர்கள் இரண்டு மொழி படித்தவங்களால தான் தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னா மூன்று மொழி படித்தவங்களையே மறக்கறீங்கன்னு நான் சொல்றேன் இரண்டு மொழிக்கு ஒரு உதாரணம் கொடுத்தா மூன்று மொழிக்கு நான் ஒரு உதாரணம் கொடுக்குறேன் அப்படி இருக்கும் பொழுது வெறும் இருமொழி கொள்கையினாலதான் தமிழகம் முன்னேறிச்சு அப்படிங்கற வாதத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் எப்படி திணிக்கப்படுதுன்னு அந்த குழந்தையும் அந்த டீச்சரும் சேர்ந்து அதை முடிவு செய்றாங்க அண்ணே தயவு செஞ்சு உங்களுக்கு இன்னைக்கு புதிய கல்வி கொள்கை டாக்குமெண்ட் நான் கொடுக்குறேன் நீங்க படிக்கணும் நீங்க படிக்கணும் ஜேர்னலிஸ்ட் படிக்கணும் நான் வேணா பாரதிய ஜனதா கட்சியில இருந்து கம்ப்ளீட் டாக்குமெண்ட் தமிழாக்கம் செஞ்சு உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் எல்லார்த்த விட நீங்க படிச்சாதான் செய்தி சரியா போகுங்க நீங்க படிக்கலையும் சொல்லல நீங்க படிக்கலையும் நான் சொல்லல ஒருவேளை உங்களுக்கு தவறான புரிதல் இருந்தா அது முதல்ல ஜேர்னலிஸ்ட கிளாரிஃபை பண்ணும் அதனுடைய கடமை இல்ல நான் படிச்ச ஆங்கிலத்துல இருந்துச்சு கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேங்கண்ணா மூன்று மொழி கொள்கையில நாம் எழுப்பக்கூடிய கேள்விகள் எல்லாம் இமேஜினரி கேள்விகள் அதுல அந்த மாதிரி எதுவுமே இல்லை ஒரு மாணவனும் டீச்சரும் பிடிஎவும் சேர்ந்து தீர்மானம் பண்றாங்க நான் தான் சொல்றேனே மத்திய அரசு சொல்ல முடியாது இதுதான் மூன்றாவது மொழி முதலமைச்சர் சொல்ல முடியாது இதுதான் மூன்றாவது மொழி மக்கள் டிசைட் பண்றாங்க தமிழ்நாட்டில் பதினொன்று புள்ளி ஆறு அஞ்சு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை படி தமிழ் மொழி பேசாதவர்கள் அவங்களுடைய மொழி தாய்மொழி தமிழ் கிடையாது தெலுங்கு பேசுறவங்க சென்சஸ் படி நாப்பி ரெண்டு லட்சம் இருக்காங்க அவர்கள் மூன்றாவது மொழி குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைப்பாங்க அவங்க குழந்தை முதல் மொழி தமிழ் தான் படிக்குது பட் அந்த குழந்தைக்கு ஒரு லாங்குவேஜ் பேப்பர் தெலுங்கோ கன்னடமோ மலையாளம் பார்டர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு மொழி கத்துக்கணும்னு நினைப்பாங்களே அந்த குழந்தையை நாமையே தடுக்கணும்னு தான் நான் கேட்கறேன் எனக்கு ஜாக்டோ ஜியோன் மீது எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லைண்ணா அவங்க உண்மையாலுமே அரசு ஊழியரை தான் ரெப்ரசென்ட் பண்றாங்களான்னு எனக்கு தெரியாது ஏன்னா ஒரு அமைப்பு திமுகவோடு சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு திடீர்னு வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் சண்டைனா இது எப்படி இருக்குன்னா ஓனாயும் ஆடும் சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கும் ஜாக்டோ ஜியோ ஜியோவும் திமுகவும் இரட்டை பிறவிகள் ட்வின் பிரதர்ஸ் அவங்க ரெண்டுத்தையும் பிரிக்கவே முடியாது ஒன்னா இருக்கிறவங்க எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க ஜாக்டோ ஜியோ பிரச்சாரம் பண்ணும் திமுக தான் ஓட்டு பண்ணும் திமுக கேண்டிடேட்டு ஓட்டு போடணும் எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க அதனால அரசு ஊழியர்கள் பக்கம் நாங்க இருக்கோம் இருக்கோம் பக்கத்துல பக்கத்துல இல்ல அரசு ஊழியர்கள் இன்னைக்கு அவங்க மீடியா நாளை காலில சேர்ந்துக்குவாங்களா இல்ல முதலமைச்சர் ஒரு இரவு மீட்டிங் நடத்தி இல்ல நான் சீரியஸா எடுக்கிறேன்னு ஜாக்டோஜியோ அரசு ஊழியர்களை சமாதானப்படுத்துறக்காக ஒரு நேம்ஸ்டேக் ஸ்ட்ரைக் இல்லப்பா பத்து மணிக்கு நாங்க பண்ணுவோம் மாவட்டம் ஆனால் எனக்கு அது நம்பிக்கை இல்லை அரசு ஊழியர்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜாதா கட்சி இருக்கும் பட் அமைப்பு இதற்கு முன்பு ஒருதலை பட்சமாக திமுகவுக்கு சார்ந்து நடந்திருக்கிறதுனால அவர்களுடைய எண்ணம் இதுல உண்மையான எண்ணமா எனக்கு தெரியாது முதலமைச்சர் மீது வரக்கூடிய கோவத்தை டிஃப்லெக்ட் பண்றதா கூட இருக்கும்ல ஆனா ஜாக்டோஜியோ நான் கூந்து கவனிப்பேன் அவங்க சாண்டு கன்சிஸ்டன்டா இருக்கணும் எலெக்ஷன் அப்ப தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் எம்ப்ளாயினுடைய ஆர்கனைசேஷன் பிரச்சாரத்துக்கு வந்து பாத்திருக்கீங்களா ஜாக்டோஜியோ பிரச்சாரம் பண்ணுவாங்க பேப்பர் ஆட் கொடுப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது பாரதி ராஜா கட்சியில இருந்து எப்படி நான் ஜாக்டோஜியோ ஆதரவா சொல்ல முடியும் காரணம் திமுக கேண்டிடட் ஓட்டு கேட்டவன் ஆனா இன்னைக்கு இது ஒரு கபட நாடகமா இருக்கலாம் எனக்கு தெரியாது ஆனா அரசு ஊழியர்கள் பக்கம் அங்கிருக்கும் ஆனா நான் தான் லாஸ்ட் டைமே சொன்னேன் சகோதரி இருக்காங்க தப்பா நினைச்சுக்குவாங்க இந்த கருப்பு பனியெல்லாம் வாங்கி தரேன் கருப்பு சட்டையெல்லாம் வாங்கி தரேன் கருப்பு கொடி எல்லாம் வாங்கி தரேன் போலீஸ் கொஞ்சம் வேலை கொடுக்கணும் லாஸ்ட் டைம் காங்கிரசினுடைய தமிழக தலைவர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது ஐம்பது பேர் வந்தாங்க கொண்டு போனோம் ஒரு வண்டி கூட ஃபுல்லாக அதனால அந்த கருப்பு கொடி யார் யாராருக்கு பேர் வேணுமோ மீடியால ஒரு பெட்டி செய்தியா வரணும் இது எப்படின்னா இந்த வடிவேலைப்பட காமெடி டே நான் மாத்திரம் வீட்டுக்குள்ள வந்துட்டு அடிச்சிருக்கோம் வீட்டுக்குள்ள யாருமே இருக்க மாட்டேன் அமித்ஷா போபால இருக்கார் இப்ப வந்துகிட்டு இருக்காரு தமிழ்நாட்டுக்கு நான் மட்டும் வ செஞ்சிருவே இந்த வடிவேல் காமெடி மாதிரி இந்த தமிழ்நாட்டுல கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் ஒரு காமெடி கேங்கு அப்பப்ப கிளம்புறாங்க அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அதனால ரெண்டு கருப்பு கொடி விக்கிறவங்க சந்தோஷமா இருக்கட்டும் ஒரு நாலு கொடி விக்கட்டும் நான் வந்து என் கட்சி சார்பா சொல்றேன் இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நாடகமா பாக்குறேன் வெளிப்படையா சொல்றேன் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணணும் நியாயமான காரணத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஹிந்தி யாரு திணிக்கிறாங்க இது கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் இந்தி திணிக்கிறேன்னு சொன்னா ஹிந்தி திணிக்கிறேன் காங்கிரஸ் சொன்னாங்க கருப்பு நான் நான் பாராட்டுறேன் எதுவுமே நடக்காதப்ப இது கருப்பு கொடி தங்கிஸ்தான கருப்பு கொடி லோக கருப்பு கொடி ஏழுக்கு எடுங்க பண்றோம் பிரச்சனையே இல்லாதப்ப கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்றாங்கன்னா ஒடி வைக்கிறவங்க நல்லா இருக்கட்டும் நான் வாழ்த்துறேன் வேற என்ன ஏன்னா பிரைவேட் ஸ்கூல் நடத்தணும் தலைவா முதலமைச்சர் மூன்று மொழிக்கு எதிரினா மக்களுக்கு பயம் வந்துடும் ஐயோ அடுத்த வருஷம் சிபிஎஸ்இ கேன்சல் பண்ணிருவாங்களோ ஒருவேளை தமிழ்நாடு பிரைவேட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல ஹிந்தி மொழியை தூக்கிடுவாங்களோ இல்ல சமஸ்கிருத தூக்கிடுவாங்களோ தெலுங்கு தூக்கிடுவாங்களோ இல்லையா முதலமைச்சர் திமுக நடத்தக்கூடிய ஸ்கூல் நல்லா நடக்கணும் அதுக்கு வடிவேல் சொல்ற மாதிரி தென்னமரத்துல ஒரு குத்து பணமரத்துல ஒரு குத்து நான் மும்மொழிக்கு எதிரி இல்லைன்னா பிரைவேட் ஸ்கூலுக்கு மக்கள் போவாங்க நான் இந்த பக்கம் இந்திய திணிக்கிறாங்கன்னு சொன்னா அரசு பள்ளி மாணவர்களை அவங்கள திசை திருக்கணும் அதனால முதலமைச்சருடைய இன்னைக்கு இந்த அறிக்கையை பார்க்கும் பொழுது பணமரத்துல ஒரு குத்து தென்னமரத்துல ஒரு குத்து மாதிரிதான் நான் தவிர அது வெளிப்படை தன்மையான அறிக்கையை நான் என்னுடைய குழந்தைகள் இன்னைக்கு என்னுடைய பையன் பொண்ணு ரெண்டு பேர் எனக்கு இருக்கிறாங்க எட்டு வயசுல பையன் இருக்கிறாங்க நாலரை வயசுல பொண்ணு இருக்காங்க எனக்கு என்னுடைய குழந்தைகள் ஒரு திராவிட மொழிய மூன்றாவது மொழியா கத்துக்கணும் மலையாளம் ஆர் கன்னடா ஆர் தெலுங்கு ஏன்னா பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய லிட்ரேச்சரை என் குழந்தைய கத்துக்கணும்னு நினைக்கிறேன் கர்நாடகால எஸ் எல் பைரப்பா அதே மாதிரி மலையாளத்தில் அற்புதமான எழுத்தாளர்கள் இருக்காங்க அதை கத்துக்கணும்னு நினைக்கிறேன் நான்காவது மொழியாக ஒரு வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொழி அது சமஸ்கிருதமோ ஹிந்தியோ மூன்றாவது மொழி சவுத் இந்தியன் லாங்குவேஜ் என்னுடைய குழந்தை கத்துக்கங்க ஆனா என்னுடைய பையனு இன்னைக்கு மூன்று மொழியில் இருக்கா ஸ்கூல்ல ஆப்ஷன் கொடுக்குறாங்க அவங்க ஸ்கூல்ல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க வீட்டுல என்னுடைய மனைவி உட்பட எல்லாத்தையும் நான் சொல்றது நான் கனடா மொழியை இருபத்தி ஆறு வயசுல கத்துக்கிட்டேன் எனக்கு இன்னைக்கு கனடா லிட்ரேச்சர் ஓரளவுக்கு தெரியும் அங்க என்ன பேசுறாங்க சாகித்ய அகாடமியில யாரு ஜெயிச்சிருக்கிறாங்க கவிஞர் குயம்பு யாரு தெரியும் எனக்கு அதே போல நானும் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப தெலுங்கு கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் ஏன்னா பிரச்சாரத்துக்கு போறோம் ஏன்னால பேச முடியல ஏன்னா ஹிந்தியும் சரியா வராதனால இந்த தடவை தெலங்கானா பிரச்சாரம் பெரிய தடுமாற்றம் எனக்கு நான் கோல் வச்சிருக்கேன் அடுத்த முறை தெலுங்கா தெலங்கானா ஆந்திரா போகும் பொழுது சரளமா நான் தெலுங்குல பேசணும் ஏன்னா என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் எல்லா இந்தியர்களையும் பிரதர்ஸா பாக்குறேன் ஒரு மொழி கத்துக்கிறனால நான் ஏன்னா நான் தெலுங்கானால போய் பேசும்போது எனக்கு தமிழனா பாக்குறேன் அது எனக்கு பெருமை நான் வந்து கர்நாடகால பேசும்போது கேரளா போகும்போது ஒரு மொழி கத்துக்கிறனால என்னுடைய தாய்மொழி குறைந்து விடும் யாரும் என்னுடைய உறவினர்கள் என் தாய் தமிழ் மொழி சிறப்பானது நாம சொல்றதை விட தமிழ் மொழியை கத்துக்கிட்டு யூபியில் ஒரு குழந்தை சொல்லுவோம் இதுதான் திருக்குறளா இதான் கம்பராமாயணமா எவ்வளவு அற்புதம் அந்த குழந்தை சொல்லும் பொழுது என்னுடைய தாய்மொழி சிறப்பு பெறுது அதையே முதலமைச்சர் புரிஞ்சுக்கலாம் நினைக்கிறேன்